Story Baby.
Hi குட்டீஸ், welcome to story baby. என்ன குட்டீஸ், இன்றைக்கான கதை கேட்க ரெடியாக இருக்கீங்களா? கதைக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி நான் சொல்ல போகிற கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் சின்ன வயசில் படித்த அக்பர் பீர்பல் அவங்களோட கதையை தான் இன்றைக்கி நீங்கள் கேட்க போகிறீங்க. அன்னைக்கு அக்பரோட அரசவைக்கு போன பீர்பாலுக்கு அக்பர் அரசரை பார்த்ததுமே அவர் என்ன பண்ண போறாரு அப்படின்னு தெரிஞ்சிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து அன்னைக்கு குதிரை மேலே ஏறி சவாரி செய்கிற மாதிரியான ட்ரெஸ் எல்லாம் தான் போட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே அடுக்கி வச்சிருக்கிற ஆயுதங்களை ரொம்ப கவனமாக பார்த்துட்டு இருந்தாரு. அதை பார்த்ததுமே அக்பர் அரசர் இன்னைக்கு வேட்டையாட தான் திட்டம் போட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிறது பீர்பால் கண்டுபிடிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அக்பர் அரசருக்கு வேட்டையாடுறது அப்படிங்கிறது ரொம்ப பிடிச்சமான பொழுதுபோக்கு. ஆனால் அக்பர் அரசர் வேட்டையாடுறது பீர்பாலுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதை எப்படியாச்சும் நிறுத்தணும், நாம எப்படி நிறுத்துறதுன்னு எப்போ பார்த்தாலும் அதை பற்றி யோசிச்சுட்டே இருப்பாரு பீர்பால். அங்கே இருக்கிற ஆயுதங்களையே பார்த்துட்டு இருந்தார் இல்லையா அக்பர். அவர் கொஞ்ச நேரம் கழிச்சு அங்கே நின்றுட்டு இருந்த பீர்பாலை நோட் பண்ணிட்டு, என்ன பீர்பால், இன்னைக்கு நம்ம எங்கே போக போகிறோம், நான் என்ன செய்ய போறேன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கவும், அதுக்கு பீர்பால் சொன்னாராம், மற்றவங்க மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிற மாதிரி சக்தியெல்லாம் எனக்கு இல்லை அரசே அப்படின்னு சொல்லிட்டு பீர்பால் சொன்னாராம். ஆ சரி சரி பீர்பால், நீ சொன்னதை நான் அப்படியே நம்பிட்டேன். பொய் சொல்லாத பீர்பால், உனக்கு நான் என்ன பண்ண போறேன் எங்கே போக போறேங்கிறது கண்டிப்பாக தெரியும். ஆனால் வேணும்னே தெரியாத மாதிரி நடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அக்பர் சொன்னாராம். ஜில்லுன்னு வீசுற இந்த குளிர் காத்துல காலையில வேட்டையாட போடுறது எவ்வளோ நல்லா இருக்கும்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அக்பர் சொன்னாராம். பீர்பால் அதுக்கு ஆ இருக்கும் இருக்கும் அப்படின்னு சலிச்சுக்கிட்டு சொன்னாராம். உடனே அக்பர், அப்படின்னா நீ என் கூட வா, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து வேட்டையாட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டாராம். ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு குதிரையில சவாரி செஞ்சுட்டு போறப்போ அக்பர் வந்து பீர்பாலை பார்த்து சொன்னாராம், பீர்பல், நீ கூட இருந்தா எனக்கு கொஞ்சம் கூட போர் அடிக்கல தெரியுமா? நீ பேசுறது இவ்வளோ நல்லா பேசுறதானே, உனக்கு இந்த மாதிரி பேசுறதுக்கு படைச்ச கடவுள் உன்னோட உடல் வலிமை, அதாவது நீ எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். அதை கேட்டதும் பீர்பலுக்கு வேர்த்து கொட்டிடுச்சு. இருந்தாலும் கேட்கறது அரசராச்சே, அப்படியே ஆகட்டும் அரசே அப்படின்னு சொல்லிட்டு பீர்பல் சொன்னாராம். அரசர்கள் வந்து வேட்டையாட போறப்போ அவங்க மட்டும் தனியா போக மாட்டாங்க, பின்னாடி அவங்களோட படையும் வரும். அந்த மாதிரி படை பின்னாடி வந்துட்டு இருக்கிறப்போ காட்டுக்குள்ள அவங்க நுழைஞ்சதுமே நல்லா பெரிய பெரிய ட்ரம்ஸ் மாதிரி இருக்கும். அதை பிடிச்சு அடிச்சாக்கா அங்க இருக்கிற மிருகங்கள் எல்லாமே பதறி அடிச்சுட்டு ஓடும். அப்படி ஓடுறப்போ காவலர்களும் அரசும் போய் அந்த மிருகங்களை அப்படியே வேட்டையாடிட்டு கொன்னு போடுவாங்க. அந்த மாதிரி அக்பரும் அவங்களோட படை வீரர்களும் மிருகங்களை வேட்டையாடிட்டு இருக்கிறப்போ அந்த தார தப்பட்டையோட சவுண்டு கேட்காம புதருக்குள்ள இருந்த புலி ஒண்ணு அப்படியே வேகமா சீறி பாஞ்சிட்டு வந்துச்சான். அந்த புலியை கவனிச்ச அக்பரு அவர் கையில வச்சிருந்த ஈட்டிய வச்சு புலிய குறிப்பாத்து அப்படி வேகமா வீசினாராம். அந்த ஈட்டி கரெக்டா போய் புலி வயித்துக்குள்ள விழுந்து புலி அப்படியே டக்குன்னு மண்ணுல ஓன உருமிக்கிட்டே விழுந்துருச்சான்.
ஈட்டி பட்டு புலி இறந்ததுனால அக்பர் அப்படியே ஏன்னு உற்சாகமா கையை நீட்டி நீட்டி கூச்சல் போட்டாராம். அவரை சுத்தி அவரோட காவலர்களும் ஹே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருந்தாங்களாம். அதுக்கப்புறம் சாயங்காலத்துக்குள்ள அக்பர் வந்து இன்னொரு புலியவும் அப்படியே கொன்னுட்டாரு. இதனால எல்லாருமே ரொம்ப கலப்பாயிட்டு இருந்தனால கொஞ்ச நேரம் நம்ம ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்தாங்க. வந்து அக்பர் வந்து பீர்பால் கிட்ட பேசிட்டு இருந்தாரு. அவங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கிறப்போ அது சாயங்கால நேரம் அப்படிங்கிறதுனால இரை தேட வெளியே போயிருக்கும் இல்லையா பறவைகள் எல்லாமே, அதெல்லாமே கூச்சலிட்டுட்டு அது அதோட கூடுகளுக்கு வந்து உக்காந்து அப்படியே சத்தம் போட்டுட்டு இருந்துச்சான். அதை அப்படியே இனிமையா ரசிச்சிட்டு இருந்த அக்பரு ஆந்தை ரெண்டு வந்து உக்காந்து அதுங்க ரெண்டும் கத்துறதை கேட்டுட்டு இருந்தாரு. அதை கேட்டுட்டு அவர் சொன்னாராம், இந்த ஆந்தெல்லாம் பேசுறது புரிஞ்சா நமக்கு நல்லா இருக்கும்ல பீர்பல் அப்படின்னு. அதை கேட்டுட்டு பீர்பல் சொன்னாராம், மகாபிரபு, ஆந்தைகளோட மொழி எனக்கு நல்லாவே புரியும் அப்படின்னு. அப்படியா, உனக்கு தெரியுமா? ஆந்தை பேசுறது உனக்கு தெரியுமா? சரி, அது என்ன பேசுச்சுன்னு உடனே சொல்லு, ஏன் கம்முன்னு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அக்பர் கேட்டாராம். அரசே, அந்த ரெண்டு ஆந்தையில ஒண்ணு வந்து மாப்பிள்ளையோட அப்பா, இன்னொன்னு வந்து மணப்பெண்ணோட அப்பா. அவங்க ரெண்டு பேரும் வரதட்சணைய பத்தி பேசிட்டு இருக்காங்க. அதுல மாப்பிள்ளையோட அப்பா ஆந்தை இருக்கு இல்லையா, அது வந்து மிருகங்களே இல்லாத இருக்கிற நாற்பது காடுகள் சீர்வரிசையா எங்களுக்கு தரணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கு. அதுக்கு மணப்பொண்ணா இருக்கிற ஆந்தையோட அப்பா ஆந்தை, என்னால இப்போதைக்கு இருபது காடு தான் தர முடியும், எனக்கு கொஞ்சம் காலம் டைம் கொடுத்தாக்கா மீதி காடுகளும் நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கு அப்படின்னாரு பீர்பல். என்னது, மிருகமே இல்லாத காடு எப்படி கிடைக்கும் அதுக்கு? அது இல்லாம இருபது காடு தரேன்னு ஒப்புக்கிச்ச அந்த ஆந்தை, அது எப்படி முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அக்பர் சொன்னாரு. அது லூசு பிடிச்ச ஆந்தை போல ஒளறிட்டு இருக்கு அப்படின்னாரா அக்பர். அதுக்கு பீர்பல் சொன்னாராம், அதெல்லாம் ஒளரல, சரியாதான் சொல்லுது அரசே. நீங்க இருக்கிற தைரியத்துலதான் அந்த ஆந்தை சம்மந்தி ஆந்தை கிட்ட வாக்குறுதி கொடுத்துட்டு இருக்கு. நீங்க ஒரு தடவை காட்டுக்குள்ள வந்தாலே இருக்கிற மிருகத்தை எல்லாம் வேட்டையாடுறீங்க. நீங்க இப்படி வேட்டையாடி வேட்டையாடியே இருபது காடுல மிருகங்களே இல்லாம பண்ணிட்டீங்க. இப்படியே நீங்க வேட்டையாடிட்டு இருந்தா மீதி இருக்கிற காட்டுலயும் மிருகங்கள் இல்லாம போயிடும். அப்புறம் அந்த ஆந்தை கரெக்டா தானே சொல்லுது அப்படின்னாரு பீர்பல். பீர்பல் சொன்ன விளக்கத்தை கேட்டு அக்பரோட முகத்துல அப்படியே பலார்னு அரைஞ்ச மாதிரி இருந்துச்சாம். அப்படியே அக்பர் அரசர் தலை குனிஞ்சு இருந்தாராம். பீர்பலை பார்த்து, என்னோட கண்ணை நீ திறந்துட்ட பீர்பல், நான் வந்து என்னோட சந்தோஷத்துக்காக காட்டுல இருக்கிற மிருகங்கள் எல்லாம் வேட்டையாடி குவிச்சிட்டேன். எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு செயல் செஞ்சிருக்கேன் பாரேன். இனிமே நான் இந்த காட்டுக்கு வந்து வேட்டையாடுறது எல்லாத்தையும் நிறுத்த போறேன். இதை கேட்டது பீர்பலால நம்பவே முடியல. ஆஹா, நம்ம அரசரா இப்படி சொல்றாரு, இதுக்காக தானே இவ்வளோ நாள் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோம், நாம இப்படி சொன்னதுமே அரசரோட மனசு மாறிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு பீர்பலுக்கு அவ்வளோ சந்தோஷம். அப்படியே சந்தோஷமா அக்பரை பாக்குறப்போ அக்பர் சொன்னாராம், பீர்பல் என்ன அப்படி பாக்குற, நான் இப்போ சொன்னதை வச்சு அந்த ஆந்தை என்ன சொல்லிட்டு இருக்குன்னு சொல்லி எனக்கு அப்படின்னு சொன்னாராம் அக்பர். சக்கரவர்த்தியோட மனசு மாறிட்டதுனால என்னால் காடுகள் இல்லாத மிருகங்களை கொடுக்கவே முடியாதுன்னு சம்மந்தி ஆந்தை கிட்ட பெண் வீட்டு ஆந்தை சொல்லிட்டு இருக்காரசே அப்படின்னு சொல்லவும் அக்பரும் பீர்பாலும் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா சிரிச்சிட்டு இருந்தாங்களாம். அந்த சிரிப்பெல்லாம் காடு ஃபுல்லா நிரம்பிச்சான். என்ன குட்டீஸ், அக்பர் வேட்டையாடுறது விட்டது உங்களுக்கும் சந்தோஷமா இருக்குதானே? உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம ஸ்டோரி பேபி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் திரும்பவும் நான் கதை சொல்கிறப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி கதை வேணும்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே குட்டீஸ், டேக் கேர், பாய்.